ஈரானை பொட்டென்ஷியலாக ஆதரிக்க அமெரிக்கா தயாராக உள்ளது. முழுமையான போரை தவிர்க்க தயாராக உள்ளது. ஆனால் நியூக்ளியருடன் முன்னேறுவதற்கு எந்த காரணத்திற்காகவும் ஈரானை அனுமதிக்க மாட்டார்கள். ஈரானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் மற்றும் மசூத் பெஷகான் இதை மிகவும் நெகட்டிவாக பதிலளித்தனர். அப்போதுதான் இந்த நிகழ்வுகள் வருகின்றன. இஸ்ரேல் என்ற நாடு ஈரானை தாக்க தயாராகி வருகிறது. சில நேரங்களில் இந்த ஒற்றை தாக்குதலுடன் ஈரான் என்ற நாட்டின் ஆத்மார்த்த தலைவரை கூட கைப்பற்றிவிடலாம். காரணம், இது ஒரு நல்ல தாக்குதலாக இருக்கும். அமெரிக்கா முழு அளவிலான ஆதரவை வழங்கும். ஏர் ரீஃபியூலிங், அதாவது பறக்கும் மிலிட்டரி ஏர்கிராஃப்ட் மற்றும் பைட்டர் ஏர்கிராஃப்ட்களுக்கு ரீஃபியூலிங் வசதிகளை வழங்கும். அதேபோல் சாட்டலைட் தொடர்பான ஏவியேஷன் இன்டெலிஜென்ஸ் இன்புட்ஸ் கொடுக்கும். அது பின்னர் அவர்களுக்கு புரிந்த ஒரு நிகழ்வாகும்.